வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு சேவல் ஒரு பெட்டையை மேட்ச் பண்ணி ப்ரீட் பண்ணுவோம். ப்ரீட் பண்ணி அதுலேருந்து முட்டையை எடுப்போம். அந்த முட்டையை வந்து எப்படி சேகரிக்கணும், அதை எப்படி அடை வைக்கணும், அதாவது முறைப்படி எப்படி அடை வைக்கணும், அடை வச்சதுக்கப்புறம் அந்த முட்டைகளை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. நான் பர்டிகுலராக பிகினர்களுக்கு சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் பார்ட் 1 அப்படியே எடுத்துக்கலாம். ஏன்னா குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் பார்ட் 2 நான் போடலான்னு இருக்கேன். ஸோ இது வந்து பார்ட் 1. அந்த முட்டையை எடுத்து நீங்கள் எப்படி சேகரித்து வச்சு பதப்படுத்தி வச்சு எப்படி நீங்கள் அடங்கி கொண்டு போவீங்க, அடை வச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறீங்கன்றதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 3 ஆப்ஷன் வரும். அதில் வந்து ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் போடுவேன். உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் பார்க்குறப்ப கமெண்ட் பண்ணுறேன். இல்லைன்னா உங்கள் டவுட்டுகளை நான் சேகரித்து வச்சுருக்கேன். எல்லாரும் கேட்குற டவுட்டு சேகரித்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஒரு வீடியோவாக போட்டு அந்த டவுட்டுக்கு எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுற மாதிரி தான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஏன்னா என்னோடய மொபைலில் வந்து யாருக்குமே ரிப்ளை டைப் பண்ண முடியல தொடர்ந்து, அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி முட்டைகளை சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஒரு சேவலையோ ஒரு சேவலுக்கு 3 பெட்டை இல்லை 4 பெட்டைன்ற விதத்தில் நம்ம செலக்ட் பண்ணி இனச்சேர்க்கை பண்ணி ப்ரீட் பண்ணி அதுலேருந்து குஞ்சு இறக்குவோம். ஸோ அப்படி நம்ம முட்டை எடுக்கிறப்போ என்ன ஆகும்னா, இந்த முட்டைகளை வந்து அடை வைக்கிற காலம் வரைக்கும் இந்த முட்டைகளை நம்ம எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்கிறது, எப்படி பதப்படுத்தி வச்சுருக்கிறதுன்றதை பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி முட்டை எடுத்திருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விட்ட பொட்டைங்களோட முட்டை 7 பொட்டை இன்றைக்கி முட்டை வச்சுருக்கு. இந்த முட்டைகளை நாம் எப்படி பதப்படுத்துகிறோன்றதை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு கம்பு அப்படி இல்லைன்னா அரிசி எது இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தானியத்தை கொட்டி நீங்கள் ஃபுல்லாக பரவலாக நல்லா 90% கொட்டிடுங்க. கொட்டிட்டு உங்ககிட்ட இருக்கிற நீங்கள் ப்ரீடு பண்ணி எடுத்த அந்த முட்டைகளை இந்த கூரான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூரான பகுதியை எடுத்து இந்த அரிசியில் 75% முட்டை உள்ளே போகிற அளவுக்கு நல்லா சொருகி வைங்க. ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூரான பகுதி கீழே இருக்கிறப்போ அந்த முட்டையோட கரு போய் கீழே தங்கிடும். அப்போ என்ன ஆகும்னா சுற்று அளவில் இடம் இருக்காது. நல்லா வந்து நீங்கள் ட்ரேவே ஷேக் பண்ணாலும் முட்டை உள்ளே இருக்கிற கரு வந்து ஆட்டம் கொடுக்காது. ஸோ கரு திடமாக இருக்கும். நீங்கள் அடை வைக்கும்போது கரு சீக்கிரமாக கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பின்பக்கத்தில் இருக்கிற அந்த பெரிய பக்கமாக நீங்கள் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, முட்டையோட கருவை சுற்று அளவில் அதிகமாக கேப் இருக்கிறதுனால கரு வந்து சீக்கிரமாக ஆட்டம் கொடுத்துரும். நீங்கள் ட்ரே எடுக்கும்போது, ஃப்ரிட்ஜு சாதாரணமாக திறக்கும்போது ஸோ ஆட்டம் கொடுத்துரும். அப்போ என்ன ஆகும்னா கரு களையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கூரான பகுதியை வந்து நம்ம சொருகி வைக்கும்போது அந்த கரு கரெக்டாக போய் ஃபிட்டிங்காக நின்றுடும். ஆடாமல் அசையாமல் அப்படியே நிற்கும் போது நமக்கு வந்து அந்த கரு வந்து நல்லா திடமாகவும் கரு சீக்கிரமாக கூடுறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் பண்ணுறோம். நிறைய பேர் என்கிட்ட சொன்னது விஷயம் இதுதான். ஆனால் இந்த மாதிரி நான் வந்து ப்ரீட் பண்ணுறேன், முட்டை எடுக்கிறேன், பட் அடை வைக்கிற எல்லாமே வந்து கெட்டு போயிடுது, பச்சை கட்டிக்குது, இல்லைன்னா கரு கலைஞ்சு போயிடுது, குஞ்சே பொறிக்க மாட்டுது, முட்டையை எப்படி நான் பாதுகாப்பாக வச்சுக்கிறது அப்படின்ற பற்றி நிறைய கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். இது வந்து பாகம் 1. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குஞ்சு பொறிக்கிற வரைக்கும் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குஞ்சு பொறிச்சு அந்த குஞ்சுகளை எப்படி நம்ம பராமரிக்கிறதுன்றதை பற்றி நான் அடுத்த பாகம் 2ன்னு போட போகிறேன். அதையும் பாருங்கள். மெயினாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டை திடமாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் அடிப்பகுதியில் வச்சிடணும். மேலே வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. இந்த அடிப்பகுதியில் வச்சு நீங்கள் அடை வைக்கிறதுக்கு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து முட்டையை வெளியே வச்சிடணும். நீங்கள் இரவில் வைக்கிறீங்கன்னா பகலில் வெளியே வைக்கணும், பகலில் அடை வைக்கிறீங்கன்னா இரவு எடுத்து வெளியே வச்சிடணும். <clears throat> இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா அந்த கூலிங்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அடை வைக்கலாம். ஸோ அடை வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், 7வது நாள் பனிக்காலமாக இருந்ததுன்னா வெயில் காலமாக இருந்ததுன்னா 5 நாள்லேயே கரு கூடிடும். பனிக்காலம் மழை காலம் இந்த மாதிரி டைமில் நீங்கள் அடை வச்சுருந்தீங்கன்னா கம்பல்சரி 7வது நாள் தான் திடமாக கரு கூடும். அதனால 7வது நாள் எப்படி கரு கூடியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூடியிருக்கணும். உள்ளுக்குள்ளே நீங்கள் பல்ப் வச்சு பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே வேறு வேறாக இந்த மாதிரி கரு கூடியிருக்கும். இந்த மாதிரி ஒன்றுமே இல்லாமல் பிளாங்காக மஞ்சளாக இருந்ததுன்னா அது வந்து கரு கூடலைன்னு அர்த்தம். சேவல் கிட்ட மிதி வாங்காமலேயே முட்டை விட்டுருக்குன்னு அர்த்தம். சேவல் கிட்ட மிதி வாங்கி கரு கூடலைன்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரே ஒரு ரிங்கு மட்டும் ஒரு ரவுண்டாக ஒன்று இருக்கும் உள்ள, எந்த ஒரு வேரும் இருக்காது, ஒரு கருவோட கண்ணும் இருக்காது. பார்த்தீங்கன்னா நேராக ஒரு கோடு மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரு கூடாது, அது அந்த முட்டையை கழிச்சிருங்க. இதுலேயும் இன்னும் ஒரு சில முட்டை இருக்குது, பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டு கண்டுபிடிக்கிறது. அதாவது குஞ்சுகள் உருவாகி முக்காவாசி வளர்ந்துருந்தாலும் இந்த மாதிரி காட்டும், பச்சை கட்டி இருந்தாலும் இந்த மாதிரி காட்டும். ஸோ இதில் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முக்காவாசி அந்த கருப்பு கூடி அதுக்கு மேலே அந்த வேர் தெரிஞ்சதுன்னா கரு கூடி இருக்கு, நல்லா கூடி இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி அதுக்கு அடுத்தது டெட்னு இருக்கு பாருங்க, அதில் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிஸ்டம்ல தான் கூடலை. ஸோ இப்போ நம்ம அடை வச்ச முட்டைகள் எந்த கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்போம். மொபைல் டார்ச் ஆன் பண்ணியாச்சு. ஒரு ஒரு முட்டையாக எடுத்துகிட்டு வந்து ரூமில் நல்லா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சு பார்க்குறோம். இப்போ பாருங்கள், முட்டையில் நல்லா கரு கூடியிருக்கு. ஒரு சின்ன கருப்பு புள்ளி தெரியும். அந்த புள்ளியை சுற்றி அப்படியே வேறு வேறாக வேறு வேறாக போயிருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிடும் இதெல்லாமே பக்காவாக கரு கூடியிருக்குன்னு. இதில் பாருங்கள், க்ளீனாக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி கரு கூடியிருக்கணும். இந்த மாதிரி 7வது நாள் எல்லா முட்டையும் எடுத்து நீங்கள் செக் பண்ணுங்க. அதில் கரு கூடாத முட்டை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை உடனே கழிச்சிருங்க. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டைக்கு 9 முட்டை தான் வைப்பேன், இல்லைன்னா 6 வைப்பேன். அதுக்கு மேலே வைக்க மாட்டேன், அதுக்கு கீழே வைக்க மாட்டேன். ஸோ 9 2 முட்டை கூடலையா எடுத்துருவேன். அந்த மீதி இருக்கிற 7 முட்டையை அடை வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு முட்டை கரு கூடலை. கரு கூடாத முட்டை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லு முழுக்க முழுக்க மஞ்சளாக இருக்குது. இதை நம்ம எடுத்து சாப்பிட எடுத்துக்கலாம், தவறு இல்லை. ஸோ இப்போ இதெல்லாம் செக் பண்ணியாச்சு, கருவான முட்டையெல்லாம் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 21வது நாள். இந்த 21வது நாள் முன்னாலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் மூக்குத்தி வச்சிரும் முட்டைங்க. ஒரு சிலது 20வது நாளே 19வது நாளே மூக்குத்திரும். ஸோ 21வது நாள் கடந்துருச்சு. நாம் போய் இன்னைக்கு செக் பண்ண போகிறோம், குஞ்சுகள் வந்து பிறந்திருக்கா இல்லையான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பொரிச்சிருக்கு. இந்த பெட்டை நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சாவை பொழைக்க இருந்திருக்கும், அதை காப்பாற்றிருப்பேன். இன்றைக்கி அந்த பெட்டை நம்ம காப்பாற்றுறதுனால இன்றைக்கி அது பல வம்சத்தை வந்து நமக்கு காப்பாற்றி கொடுத்துருக்கு. இப்போ பாருங்கள், எல்லா குஞ்சுமே பொரிச்சிருக்கு, எல்லா முட்டையுமே பொரிச்சிருச்சு. ஒரே ஒரு முட்டை மட்டும் மூக்குத்தி இருக்கு. ஆனால் இன்னும் பொரிக்கிற நேரம் தான், இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே பொரிச்சிரும் அதிகபட்சம். மூக்குத்திருச்சு. ஸோ அதனால் நம்ம திருப்பி அதே செட்டப்லேயே அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறலாம். அந்த குஞ்சும் பொரிச்சதுக்கப்புறம் எல்லா ஓடையும் அப்புறப்படுத்திட்டு குஞ்சுங்களை இடம் மாற்றிடணும். இடம் மாற்றிட்டு நீங்கள் வைக்கிற முதல் நாள்லேருந்து என்ன மெயின்டைன் பண்ணணுன்றது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அடை வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அந்த மணலில் நீங்கள் வந்து எறும்பு மருந்தை கலந்து வைக்கணும். அப்போ தான் பேன் பிடிக்காது, சின்ன சின்ன பூச்சிங்க தொல்லை இருக்காது. மற்றபடி ஒரு சிலர் வந்து இந்த கறி துண்டு போடுவாங்க, ஆணி வைப்பாங்க, மிளகா வைப்பாங்க. அது நான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணது கிடையாது. நான் எறும்பு மருந்தை வந்து அந்த மணல்லையே நல்லா கலந்துட்டு கொஞ்சம் குழியாக வச்சுட்டு அது உள்ள முட்டையை வச்சு பொட்டையாக உட்கார வச்சுருவேன். எல்லா முட்டைக்கும் சூடுபடுற அளவுக்கு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் 8 வருஷமாக அப்படி தான் பொரிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே 100% பொரிக்கும். நீங்களும் இந்த மாதிரி முட்டைகளை சேவ் பண்ணி வைக்கிற அந்த பதப்படுத்துகிற முறையை வந்து ஃபாலோ பண்ணி ஒரு வாட்டி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ஏன்னா நிறைய பேர் இதில் வந்து இந்த விஷயத்துல தான் ஃபெயிலியர். ஏன்னா நம்ம வந்து காசு கொடுத்து சேவல் வாங்கி சண்டை விடுறது வளர்க்குறது பெரிய விஷயம் கிடையாது. அதெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க். அது பண்ணணும்னு நமக்கு ஒன்றும் <clears throat> அந்த அளவுக்கு இல்லை, அது பட் ஈஸியாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம லைனு, நம்ம வீட்டில் பிறந்தது அடிச்சிருக்கு பந்தயம், நம்ம வீட்டில் பிறந்தவன் தான் இன்னைக்கு பேர் எடுத்து கொடுத்துருக்கான்னும் போது அது ஒரு தனி ஃபீல். அது வந்து ஒரு சிலரால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும், எல்லாராலையும் அனுபவிச்சிட முடியாது. இன்னைக்கு என்கிட்ட பாக்கெட்டில் பணம் இருக்குது, நான் நினச்சா எத்தனை சேவல் வேணாலும் வாங்குவேன்னு சொல்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இது அவங்களுக்கான பதிவும் கிடையாது. இது வந்து என்னோட ஓன் லைன், என் வீட்டில் பிறந்து வளர்ந்த ப்ரீடை தான் நான் வந்து சண்டை விடுவேன், அதை தான் வச்சு நான் பேர் எடுப்பேன்றவங்களுக்கான பதிவு இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை வந்து இன்னொரு பொட்டை, கிட்டத்தட்ட நம்ம 7 பொட்டை அடை வச்சிருந்தோம். ஒரு பொட்டை பார்த்தீங்கன்னா பொரிக்கிற நேரம் தான், பட் அதை வந்து மெரிச்சிருச்சு. அந்த முட்டையை மெரிச்சு ஓட உடச்சி அந்த குஞ்சாலே வெளியே வர முடியல. காற்று எல்லாமே வெளியே போய் அந்த டிஷ்யூ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப் ஆயிடுச்சு. அந்த குஞ்சால முட்டையை உடச்சி வெளியே வர முடியல. ஸோ இந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் கம்பல்சரி இந்த மாதிரி நீங்களே உரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா இந்த குஞ்சு வந்து வெளியே வர ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில நேரத்தில் அப்படியே விட்டீங்கன்னா கூட இறந்து போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி முட்டைகளை ஓட வந்து உடச்சி குஞ்சை உரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட அது பொரிச்சு வெளியே வர நேரம் தான். ஸோ கரெக்டான உடல் வாகு கண்டிஷனில் தான் இருக்கும். நீங்கள் பொரிச்சு தாராளமாக எடுக்கலாம், தவறு இல்லை. என்னடா அது குறை பிரசவமாக பண்ணுறமேன்னு நீங்கள் பயப்பட தேவையில்ல. தாராளமாக உரிச்சு எடுத்து அதை எடுத்துகிட்டு போய் திருப்பி அதை தாய்கிட்டே விட்டுடலாம். தாய்கிட்டே விட்டுட்டு கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் கழித்து பாருங்கள். இப்போ நீங்கள் வைக்கிற கண்டிஷன் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஈரமாக அப்படியே துவண்டு போய் அப்படியே நமக்கே பயப்படுற நிலமையில இருக்கிறோம். எடுத்துன்னு போய் வைக்கிறோம் அந்த குஞ்சு என்னடா பிழைக்குமா என்னன்ட்டு. ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அவரை பாருங்கள், ஆள் நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகி நம்மளே ஒரு மாதிரி பார்ப்பார். அந்த அளவுக்கு அந்த தாயோடைய உடல் சூடு கொடுத்து பக்காவாக அதை ரிகவர் பண்ணிடும். ஸோ அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த மெத்தடை வந்து நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வீட்டு பிள்ளைங்களை வந்து நம்ம ஈஸியாக காப்பாற்றிடலாம். ஏன்னா நம்ம லைன் தான் என்றைக்குமே நமக்கு பேர் கொடுக்கும். நம்ம எவ்வளோ விலை கொடுத்து வெளியே வாங்கி நம்ம எப்பேற்பட்ட இதில் சண்டை விட்டாலும், எவ்வளோ பெரிய ஆள் மேலே சண்டை விட்டாலும் அது நமக்கு பேர் கிடையாது. நம்ம வீட்டு புள்ள தான் என்றைக்குமே நமக்கு பேர் கொடுக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு அந்த குஞ்சை உரிச்சு வச்சு. இப்போ நம்ம போய் மறுபடியும் அந்த தாய்க்கோழியை தூக்கி பார்க்குறோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு வந்து ஓரளவுக்கு நல்லா தேறி அந்த உடல் வெப்பத்தில் அருமையாக ஆயிருச்சு. பாருங்க, நம்மளே வந்து உட்காந்து வேடிக்கை பார்க்குறாரு, அந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து இன்னொரு 2 நாளைக்கு இந்த தாய்க்கோழிக்கிட்டே நம்ம விட்டுறலாம். ஏன்னா முதல் 3 நாளைக்கு இவங்களுக்கு வந்து தாயோட உடல் சூடு தான் தேவை, உணவு கூட தேவையில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதே மாதிரி தான் இதோட தகப்பனை ஒரு காலத்தில் இதே மாதிரி தான் நான் தூக்கி வச்சு பார்த்துருந்தேன் சின்ன குஞ்சில். இன்னைக்கு அதோடைய வாரிசை நான் வந்து தூக்கி வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நடுவில் ஒரு 6 வருஷம் கேப் ஆயிருச்சு, அவ்வளோதான். 6 வருஷம் இல்லை, 10 வருஷம். ஏன்னா அவங்க அப்பனுக்கு இப்போ வந்து 11 வயசு ஆகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாள் ஆயிருக்கு. 2வது நாளில் இந்த குஞ்சு வந்து நல்லா எழுந்து ஓடி நடக்கிற அளவுக்கு கொஞ்சம் அந்த உடல் வாகெல்லாம் வலிமையாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் 2 கோழியோட குஞ்சை வந்து ஒரே கோழிக்கிட்ட விட்டுருக்கேன். அந்த மாதிரி விடலாமானே, 2 கோழியோட குஞ்சை விடலாமானே, அது விடலாம், தாராளமாக விடலாம். அது எந்த மாதிரி பொட்டைக்கிட்ட விடணும்னா, இந்த இறைய வச்சதுமே சீச்சி சீச்சி அதை ஒரு வழி பண்ணி சாப்பிட விடாத அளவுக்கு பண்ணுற பொட்டைக்கிட்ட விடக்கூடாது. இறைய போட்டதுமே கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி இருக்கிற பொட்டையாக இருந்தால் தாராளமாக விடலாம். அதே மாதிரி பெட்டை வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடாது, மீடியமான வெயிட்டான பொட்டையாக இருந்தால் விடலாம். பொறிக்கிற திறனும் காப்பாற்றுற திறனும் அதிகமாக இருக்கிற பொட்டைங்க கிட்ட இந்த மாதிரி நீங்கள் 2 பெட்டையோட குஞ்சுங்களை ஒரே பெட்டைக்கிட்ட நீங்கள் மாற்றி விடலாம். இப்போ இவர் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடியாகி பக்காவாக நடக்கிற கண்டிஷனில் தான் இருக்கிறாரு. அதனால் இப்போ இந்த குஞ்சையும் வந்து நான் அந்த பெட்டையை ஆல்ரெடி 2 பெட்டையோட குஞ்சு வச்சிருக்கு, அது கூடவே சேர்த்து விட்டுற போகிறேன். விட்டதுக்கப்புறம் எல்லாமே காப்பாற்றணும். நம்ம அடுத்த பாகம் 2ல பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சுங்களை எப்படி நம்ம பராமரிக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த பொட்டை வந்து 2 தாய் கோழியோட குஞ்சு வச்சிருக்கு. இதோட குஞ்சு வந்து ஒரு 6 குஞ்சு இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு பெட்டையோட குஞ்சையும் வச்சிருக்கு. பாருங்க, ஃபஸ்ட்டு வச்சு பார்த்தேன். வச்சு பார்த்தது அமைதியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லாமே ஒரே கலரு, ஒரே தகவல்னு போகிறதுனால ஒரே கலரில் தான் இருக்குது. அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த தாய்க்கோழி கிட்டே எடுத்துன்னு போயிட்டு நம்ம அந்த குஞ்சியை வச்சிடலாம். உடனே ஏற்றுக்கும். குத்தி விரட்டிச்சுன்னா எடுத்துடலாம். வேறு கலரில் இருந்தால் குத்தி விரட்டிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அதே கலரில் இருக்கிறதுனால அது பிரச்சனை கிடையாது, உடனே சேர்த்துக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாகம் 2ல நான் இந்த கோழி குஞ்சு வளர்ப்பை பற்றி போடுறேன். உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட் போடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை கேளுங்க. எனக்கு டைம் கிடைக்கிறப்ப நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா அதுக்கான வீடியோவாகவே நான் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணி போடுறேன். ஸோ எப்போவுமே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே உங்களுக்கு வேல்யூபிளான ஒரு பதில் வந்துட்டு இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.